அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சென்ற பதிவிலே வள்ளலார் நித்திய வாழ்வு பெற்றார், அவர் உடம்பு எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறார், எங்கு இருக்கிறார் என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட நித்திய வாழ்வு இப்ப நாம அடைய முடியுமா? நாம அடைய முடியும்னா எதனால் அடையலாம் என்பதை பற்றி ஒரு விசாரம் செய்ய வேண்டியதுதானே. அதனால அதை பற்றி இப்ப சிந்திப்போம். இவ்வளவு நாளாச்சு ஐயா திருக்காப்பிட்டு கொண்டு நித்திய திரேகம் பெற்று இதுவரை யாரும் அந்த நிலையை அடைந்ததாக தெரியவில்லை, அடையவில்லை, அடைந்ததாக தெரியவும் இல்லை. அப்ப அடைய முடியுமா? வள்ளலார் இது பற்றி என்ன சொல்றாரு? அடைய முடியும்னு சொல்றாரா, முடியாதுன்னு சொல்றாரா? முடியும்னா எப்படி அடையலாம்னு சொல்றாரு? உம் ஒரு சிலர் தான் அடைய முடியும்னு சொல்றாரா, இல்லை எல்லாரும் அடையலாம்னு சொல்றாரா என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய நிலையில தான் நாம் இருக்கிறோம். இவை எல்லாவற்றிற்கும் ஐயா ஒரு நாலு வரி பாட்டிலேயே நமக்கு விடை கொடுத்து விட்டு போறார். இந்த நாலு வரியும் பாருங்க அப்படின்னு சொல்லி நாம எதை பார்க்கணுமோ அதை பார்க்கறது இல்லை, எதை பார்க்கக்கூடாத பாடல்களோ அதை கவனிக்க வேண்டாம்னு எதை சொல்லாரோ, பழைய நிலைகளிலே நான் சமய மதங்களிலே இருந்த பற்றெல்லாம் விட்டுட்டேன், அவைகளிலே நீங்க பற்று வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பழைய நிலைகளில் உள்ள பாட்டையே எடுத்து வச்சுக்கிட்டு போகாத ஊருக்கு வழியை தேடிக்கிட்டு நிற்கிறாங்க, இல்லாத ஊருக்கு வழியை தேடிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதற்கு பிறகு அது பற்றி சொல்லிய சுத்தசன்மார்க்கம் பற்றி சொல்லிய பாடல்களை சிந்திக்கிறதுக்கே நாம போறது இல்லை, நம்ம சிந்திக்க எடுத்துக்கிறதும் இல்லை. இப்ப அந்த மாதிரியான நிலைக்கு உள்ள ஒரே ஒரு நாலு வரி பாட்டை நாம எடுத்துக்கிட்டு பார்ப்போம். என்ன சொல்றாரு? அது ஆறாம் திருமுறையில தான் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல், ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல்ல, பொத்திய மலப்பிணி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்று சொல்லுகிறார். சகத்துள்ளீர்களே, இந்த உலகத்தில் உள்ளவர்களே, இவர் அவருன்னெல்லாம் சொன்னார். உலகத்தில் உள்ளீர்களே, நித்தியமாகி நீங்கள் நிகழலாம், இது சத்தியம் சத்தியம் சத்தியம்னு திரும்ப திரும்ப சொல்ற, சத்தியம் செய்து சொல்லுகிறார். வள்ளலார் நமக்கு பொய் சொல்லுவாரா? இல்லாததை சொல்லுவாரா? அப்படி சொல்லணும்னு அவருக்கு ஏதாவது அவசியம் இருக்கிறதா? எப்படியாவது நம்மளை ஈடேற்றிடணும்னு தானே உண்மையை உரைக்கின்றார். அதனால அவர் சத்தியம் செய்து சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் அடையலாம். எப்படி அடையலாம் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு? சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியம், இந்த நித்தியமாகி நிகழும் என்ற சித்தி சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் வரும். அதுதான் சொல்றாங்க, சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால். அந்த சித்து என்ன சித்து? நித்தியமாக நிகழ்வதற்காகிய அருட்சித்து. அந்த அருட்சித்து தான் இந்த ஏறா நிலைமிசை ஏற்றுகின்ற நித்தியத்தை கொடுக்கும். அதனாலதான் அந்த சித்தியல், அந்த அந்த அருட்சித்தை கொடுக்கக்கூடிய சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால். இந்த சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால்தான் உனக்கு நித்தியமாகிய அந்த சித்தி பெற முடியும். அந்த நித்தியமாக சித்தி பெறக்கூடியது எது? இந்த உடம்பு தான். இந்த உடம்பு அது எப்படிப்பட்ட உடம்புன்னு முதல்லயே சொல்லிவிடுறாரு. பொத்திய மல பிணி புழு குரம்பைதான் இந்த உடம்பு. மலத்தையும் பிணியையும் புழுவையும் பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற உடம்பு. அதான் பொத்திய மலம் பிணி புழு குரம்பைனா உடம்பு, குரம்பைனா உடம்பு. இதை பொத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த உடம்பு தான் நித்தியமாகும். அந்த நித்தியமாகிய சித்தியை கொடுப்பது சுத்த சன்மார்க்க சேர்ப்பு.
அப்படின்னு சொல்லி அழகா இந்த பாடல்ல சொல்லிவிட்டார். அதான் பொத்திய மலப்பிணி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்று சொல்லிட்டாரு. ஆகையினால எல்லாரும் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் அடையலாம்னு சொல்லிட்டாரு. இந்த உடம்பு இப்படிப்பட்டதான்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் ஏன் ஏன் அடையல? ஆஹ் சுத்த சன்மார்க்கத்துல இன்னும் ஒருத்தரும் சேரலையா, ஒருத்தரும் சேர்க்கலையா என்பதை பற்றி ஏன் அடையவில்லை என்பதை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.